அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என்கிற உச்சகட்ட பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இரண்டு நாள் போர் ஒத்திகையை நாங்கள் நடத்த போகிறோம் என்கிற அதிபயங்கர செய்தியை ஈரான் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய ஆயுத பலம் என்ன, ராணுவ பலம் என்ன அப்படிங்கிற காணொலிகளை அன்றாடம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது ஈரான். அதுலதான் கடைசியாக ஒரு மெசேல வந்து அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய பதட்டத்தை உலக அளவுல உருவாக்கி இருக்கிறது. ஈரானுடைய ஆயுத பலத்தை வெளியில தெரியப்படுத்தியிருக்கிறது. இன்னொரு பக்கம் ரஷ்யா, நாங்கள் உக்ரைன் மீது பிரயோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏவுகணைகள் எல்லாம் ஈரான் தயாரித்து எங்களுக்கு வழங்கியது அப்படிங்கிற செய்தியை கசிய விட்டிருக்கிறார். அமெரிக்கா அதே நேரத்துல நூற்றுக்கணக்கான தங்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அட்லாண்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் கொண்டு இறக்கி கொண்டிருக்கிறார்கள். ஈரானை சுற்றி சுற்றி ஆயுதங்களை இராணுவத்தையும் இறக்கி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா இதற்கு எல்லாம் அஞ்சாமல் துணிந்து எதிர்த்து களமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஈரான். என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஈரானை சுற்றி? அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே இந்த போர் தடுத்து நிறுத்தப்படுமா? இதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன? பார்ப்போம் காணொலி. உலக மகா வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா அதனுடைய போர்க்கப்பல்களை எல்லாம் ஈரான் கடல் பகுதியில வந்து கொண்டு நிறுத்தி இருக்கு. ஓமான் கடல் பகுதிகள் எல்லாம் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலைதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா சொல்வது நீங்கள் அணு ஆயுத திட்டங்களை கைவிடணும் அப்படிங்கிறத அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஈரான் என்ன சொல்லுது? நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார், ஆனா பரஸ்பர மரியாதையுடன் எந்த விதமான அழுத்தமும் இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டால் நாங்கள் அதில் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஈரான் சொல்லியிருக்கிறது. எந்த அழுத்தமும் நீங்கள் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்னால துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சரோடு பேசிய ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இதை சொல்லியிருக்கிறார். இன்னொன்னையும் சொல்லியிருக்கிறார், இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த பிராந்தியத்தில் இப்ப எழுந்திருக்கக்கூடிய இந்த போர் பதட்டத்திற்கு காரணம். இதை நம்முடைய நாடுகள் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறார். எந்த நாடுகள்? வளைகுடா நாடுகளுக்குத்தான் அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இந்த நாடுகள் எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஈரான் வழங்கியிருந்தது கத்தார் உட்பட பல்வேறு நாடுகளுக்கு. என்னன்னா, இப்போ அமெரிக்காவினுடைய தளவாடங்கள் எல்லாமே நமக்கு கத்தார், பஹ்ரைன், அது மாதிரி சவுதி அரேபியா, இந்த நாடுகள்லாம் இருக்கு, ஓமான்ல இருக்கு. அப்போ அங்கிருந்து தாக்குதல் நடத்தும் போது, இல்லை என்று சொன்னால் ஒரு யுத்தம் தொடங்கும் போது அந்த பகுதிகளை நோக்கி ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இப்ப நிலவி கொண்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையினுடைய அடிப்படையில தான் சவுதியினுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வேக வேகமாக அவருடைய ஒரு தூதுவரை அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறாரு. பஹ்ரைன் உட்பட பல்வேறு நாடுகளும் அவர்களுடைய தூதர்களை அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி ஒரு பதட்டம் நிலவுவதால் சரி, ஏன் ஈரான் இவ்வளவு துணிச்சலோடு நிற்கிறது அப்படிங்கிறதுக்கான விடை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா கையகப்படுத்திய இல்லைன்னா நாட்டுக்கு உள்ளால இறங்கி அடித்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்ததுல. இப்போ சமீபத்துல வெனிசுலாவில் போய் அங்க இருக்கக்கூடிய அதிபர் மதுரோவை வந்து தூக்கிட்டு கடத்திட்டு வந்தாங்க. அது மாதிரி ஈராக்ல தெரியும், ஈராக்ல உள்ளால போய் தாக்குதல் நடத்தி சதாம் ஹுசைன் அவர்களை தூக்கில போட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அங்கெல்லாம் செய்த அந்த வேலையை இங்க துணிந்து செய்யாததற்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழும்பி இருக்கிறது. என்னன்னா, ஈரான்கிட்ட மிகப்பெரிய ஆயுதங்கள் இருக்கிறது, அணு ஆயுதங்கள் அவர்களுடைய கையில இருக்கக்கூடும் அப்படிங்கிறது வெளியில கசியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. கடந்த வருடம் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தின பிறகு ஈரானுடைய இராணுவ பலம் வலிமை பெற்றிருக்கிறது, நாங்கள் அதிலிருந்து கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை சொந்தமாக செய்திருக்கிறோம் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் ஈரான்லேருந்து வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா இப்போ உலக மகா போலீஸ்காரன் அப்படின்னு பேசியிருக்கக்கூடிய அமெரிக்கா ஒரு தாக்குதலை நிகழ்த்தினால் ஒருவேளை உயிர் போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி எதிர் தாக்குதலை ஈரான் நடத்தும் போது அது ஒரு பின்னடைவாக அமெரிக்காவுக்கு நடந்து போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிம்பம் எல்லாம் அடித்து நொறுங்கி போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் இந்த அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப சிரத்தையாக வந்து அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆயுத பலம் குறித்து பல்வேறு செய்திகள் காணொலிகள்லாம் வெளிவந்துட்டே இருக்கு. இப்போ ஆபிரகாம் லிங்கன் அப்படிங்கிற ஒரு போர்க்கப்பலை, மிகப்பெரிய உலகத்திலே மிகப்பெரிய போர்க்கப்பல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கப்பலை வந்து கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க. அணு உலை மூலமாக செயல்படக்கூடிய அந்த கப்பல், அந்த கப்பலை அடித்து நொறுக்கக்கூடிய அளவுல எங்கிட்ட வந்து வல்லமை படைத்த படகுகள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கு. லாஞ்சர் மாதிரி, அதாவது ஒரு பதினேழு மீட்டர் அளவுல அந்த லாஞ்சர் இருக்கும். அந்த லாஞ்சர்ல வந்து ஏவுகணைகள் எல்லாம் கொண்டு போகக்கூடிய அளவிற்கு அது ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு படகாக இருக்கிறது. ஈரானே தயாரித்தது. இது வந்து ரேடார்ல எல்லாம் சிக்காது, சிக்காத அளவிற்கு இது என்ன பண்ணணும்னு சொன்னா நீர்மூழ்கி கப்பல் போல தண்ணீருக்கு உள்ளாலையும் போகும் மேலையும் வரும். அப்போ இப்படிப்பட்ட படகுகளை கொண்டு தாக்குதல் நடத்துறதுக்கு ஈரான் தயாராக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ங்கிற அந்த ஆயுத விமானத்தை உருவாக்குவதற்காக செலவு பண்ணக்கூடிய தொகைங்கிறது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஆனால் ஈரான் இந்த ட்ரோன்கள்லாம் தயாரிக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு செலவு பண்ணக்கூடியது ஒரு ட்ரோன் செலவு தயாரிக்க செலவு பண்ணக்கூடியது வெறும் பத்து லட்சம் ரூபாய். அந்த பத்து லட்சம் ரூபாயில செராக்ஸ் மாதிரி அவன் செஞ்சு செஞ்சு போயிட்டே இருக்கான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் எண்ணிக்கையில் ட்ரோன்களை எல்லாம் தயார் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இப்போ நமக்கு தெரியும், பாலஸ்தீன் மிசைல் வந்து பயன்படுத்தப்பட்டது இந்த இஸ்ரேல் வந்து இங்கே தாக்குதல் நடத்தும் போது எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு. ட்ரோன்ல எல்லாம் மாட்டி எதிர்த்தாக்குதல் வந்து இஸ்ரேல் நடத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில அடுக்கடுக்கான இந்த ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தினதுனால பல ஏவுகணைகள் இஸ்ரேலில் போய் விழுந்தது. அந்த காட்சிகள்லாம் காணொலிகள்லாம் வெளியாச்சு. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் இப்போது தயாரித்து வைத்திருக்கிறது. அதுல மிக மிக முக்கியமான ஒரு ஏவுகணை புதிதாக அவர்கள் தயாரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சேஜி மிசைல் அப்படிங்கிற ஏவுகணை அது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் அவ்வளோ தூரம் வரைக்கும் போய் தாக்குதல் நடத்தக்கூடியது. எத்தனை கிலோ எடையை அது சுமந்து செல்லும், இந்த வெடிகுண்டை சுமந்து செல்லும்னா இருபத்தி மூவாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் அளவிற்கு கனமான வெடிபொருளை வந்து இது கொண்டு செல்லும். இது மிகப்பெரிய பேரழிவுகளை உருவாக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அந்த ஏவுகணையை பரிசோதித்த காணொலிகளை அவர்கள் இப்போது வெளியிட்டிருக்கிறார்கள். இது வெளியிட்ட விஷயம்தான். இதை தாண்டி என்னென்ன ஆயுதங்கள் அவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அது மாதிரி ட்ரோன் ட்ரோனை பொறுத்தளவில் ட்ரோனும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் அடிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்த அவ்வளோ தூரம் போகக்கூடிய ட்ரோன்கள் வந்து இவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் வெளியேறி தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்காவில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரியல. இனி ரகசிய திட்டங்கள் ஈரான் ஏதாவது வச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புலனில்லை. அமெரிக்காவே இந்த விஷயத்துல தான் திணறிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு காலமும் இந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்திட மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து அத்தனை வேலைகளையும் ஈரான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஒரு அணு ஆயுத விஞ்ஞானியை அமெரிக்கா கொன்றது. ஆனாலும் சுயமாக நின்று இன்னைக்கு ஆயுத பலத்திலேயாக இருந்தாலும் சரி அடிபணியாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே நாடு ஈரான் தான். ஏன்னா மற்ற நாடுகளை பொறுத்தவரை வ வளைகுடாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் பஹ்ரைனா இருந்தாலும் சரி, யுஏஇயா இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாக இருந்தாலும் சரி, அங்கே இந்த வாடகை கொடுத்து இந்த இராணுவத்தை வச்சிருக்கிறது அந்த நாடுகள். ஒன்று இவர்களுக்கு பாதுகாப்பு, இன்னொன்று இந்த இராணுவங்களுக்கு வருடத்திற்கு லட்சம் கோடிக்கணக்கான ரூபாயை அந்தந்த நாடுகள் செலவு செய்துட்டு இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பஹ்ரைன் கடல் பகுதியாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபிய கடல் பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த அமெரிக்காவினுடைய இந்த கடற்படை கப்பல்கள் தான் அங்கே வந்து ரோந்து போயிட்டு இருக்கும். அவர்கள் தான் அந்த கடல் பகுதியில் வந்து கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக அந்த நிலவியலை வந்து அமெரிக்காவினுடைய கைவசம் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவ்வளவு துணிச்சலாக ஈரான் சொல்வதற்கு மிக மிக முக்கிய காரணம், கடைசியாக அவர்கள் பிரயோகிக்க போகக்கூடிய ஆயுதம். ஏற்கனவே அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய இடத்துல தான் இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துச்சு. அப்போ அதையெல்லாம் தாண்டி இவர்கள் இன்னும் உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னா அதற்கு பல்வித ரகசிய திட்டங்கள் அவர்களுடைய கையில இருக்கும். அதை எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். அணு ஆயுதம் உட்பட அத்தனை விஷயங்களையும் அவர்கள் கையில வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால தான் துணிந்து அவர்கள் அடிக்கக்கூடிய வேலையை நாங்கள் எந்த நேரத்திலும் அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய வகையில் இந்த போரை நிறுத்தணும், தொடங்காமல் நிப்பாட்டிடணும் அப்படிங்கிற விஷயத்திற்காக பல்வேறு நாடுகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா பேசியிருக்கு, நாங்கள் இடையில இருந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ரஷ்யா சொல்லியிருக்கு. அது மாதிரி துருக்கி பேசியிருக்கிறது. வளைகுடா நாடுகளாக இருக்கக்கூடிய பஹ்ரைனாக இருந்தாலும் சரி, மற்ற யுஏஆக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய தூதுவர்களை அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. முக்கியமாக சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் அவருடைய தூதுவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி இப்போது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை முடிவு எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. அமெரிக்கா துணிந்து ஒரு யுத்தத்திற்கு இறங்குமா, என்ன தந்திரங்களை அமெரிக்கா அடுத்ததாக கையாளப் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அமெரிக்காவினுடைய கைவிட்டு போயாச்சு. இங்கே ஒரு யுத்தம் ஏற்பட்டால் அதன் மூலமாக வரும் விளைவுகளை தாங்கக்கூடிய அளவில் அமெரிக்கா இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. என்னன்னா, பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய இந்த வீழ்ச்சியில சீனா புதிய உத்வேகமாக உலகினுடைய மிகப்பெரிய சக்தியாக உருவாகி கொண்டிருக்கிறது. நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பிரிட்டனுடைய பிரதமர் இங்க சீனாவுக்கு வந்து அங்க ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்கிறாரு.
நிறைய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. அது மட்டுமல்ல, பிரிட்டனில் இருக்கக்கூடிய மக்கள் சீனாவுக்கு வரு வருவதற்கு விசா தேவையில்லை அப்படிங்கிற ஒரு புதிய முயற்சியை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னால் பரஸ்பரம் இந்த வியாபாரமும் சரி, இல்லைன்னா அவர்களுக்கிடையிலான நம்பிக்கையும் இப்போது வளர்ந்திருக்கிறது. அமெரிக்கா தன்னளவில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு யுத்தம் அவர்களுக்கு சாத்தியப்படுமா? யுத்தம் நடந்தால் அதனுடைய விளைவுகள் ஈரானுக்கும் சரி, அமெரிக்காவுக்கும் சரி, உலக நாடுகளுக்கும் சரி எந்த அளவிற்கான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் இதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.